ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம செக் பண்ணணும். நம்ம யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். நீ மற்றவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது அடுத்தது, உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக எவ்வளவு நேரத்தை எடுக்கிறன்றதும் ரொம்ப முக்கியமானது. நீங்க நிறைய பேர் கிறிஸ்டியன் லைஃப்ல என்ன அப்படின்னா அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம இருக்கிறாங்க. இப்ப நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஒத்தாசைன்றது எப்படின்னா, ஒரு பெரிய ஒரு ஏற முடியாத ஒரு மலையில உங்களை நான் தூக்கி விடுவேன் என்னுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த் போட்டு. ஆனா நீங்க தான் கை பிடிச்சி அது மேல ஏறணும். ரொம்ப முக்கியமானது. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடமிக் வேர்ல்டு, இந்த ஆதாமுனுடைய உலகத்தை நம்ம ஜெயிக்கணும்னு சொன்னா நீங்க யார் என்பதை புரிஞ்சு கொண்டு உங்களுடைய லெவல், உங்களுடைய கெட்டவனுடைய லெவல் எவ்வளவு இருக்குது, உங்களுடைய நல்லவனுடைய லெவல் எவ்வளவு இருக்குன்றதை நீங்க அறிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது. அதாவது எல்லாருக்குமே தெரியும் கடவுள் ஒருத்தர் இருக்கான்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏத்திஸ்ட், அதாவது கடவுள் இல்லை என்று சொல்ற இந்த கூட்டத்தார் கூட கடவுளை வந்து என்ன பண்ணலன்னா அவங்க வந்து நிராகரிக்கல, கடவுளை தேடுகிறவர்களுடைய மூட நம்பிக்கை நிராகரிக்கிறாங்க. கடவுளை தேடுகிறவர்களுடைய மூட நம்பிக்கை, அதாவது கடவுளை தேடுவது மூட நம்பிக்கை ஆனபடினாலத்தான் அறிவை வைத்து ஒராசி பார்த்து அவன் என்ன சொன்னான் அப்படின்னா கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னான். மூட நம்பிக்கை தான் அவன் இல்லைன்னு சொன்னான் தவிர கடவுளை இல்லைன்னு சொல்லல. அப்ப மூட நம்பிக்கை என்பது வேற, பக்தியின் வாழ்க்கை என்பது வேற.